ஓம் நம சிவாயா. ஓம் நற்பவி. ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. ஸ்ரீ குருவின் திருவடிகள் போற்றி போற்றி. வாயிற்கதவு ரெண்டில் நம்ம என்ன பார்த்தோம்? சித்தன் யார், சிவம் யார்னு பார்த்தோம். சிவத்துக்குள்ளே யாரெல்லாம் அடக்கம்? அனைத்து சித்தர் பெருமக்களும் அடக்கம். சிவம்ங்கிறது எதை குறிப்பிட்டாங்க? பிரபஞ்சம். பிரபஞ்சமே சிவம், சிவமே பிரபஞ்சம் அப்படிங்கிறத வாயிற்கதவு ரெண்டில் பார்த்தோம். வாயிற்கதவு மூணில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சித்தன் வாசல். சித்தன் வாசல்ங்கிறது எதை குறிப்பிடுது? சித்தன் வாசலுக்குள்ளே வரும்போது நமக்குள்ளே என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத குரு அடியவனுக்கு உணர்த்தியதை தான் வாயிற்கதவு மூணில் நம்ம பார்க்க போகிறோம். அனைவரும் சித்தன் வாசலுக்கு வருக. குரு குறிப்பிட்டிருக்கின்ற சொற்றொடர்கள் என்னன்னா, தொண்டாடிற்று கொண்டாடுகின்ற பாவலன், படைக்கொள்ளும் மாபெரும் தலைவன், பாட்டுடைக்கார பாவலன் ஆணைக்கிணங்க கொண்டதோர் செயல், மானிட பிறவியின் மயக்கம் தீர்த்து மண்ணுலகில் விண்ணுலக பெருமக்களை கொண்டுணர் கரை சேர்க்க சித்தர் பதின் என்பர்களின் தலைவனான எம்பெருமான் ஈசன் உருக்கொண்டு சித்தநாதனாக வருவித்து உயிர்ப்புடன் செயலாற்றும் வாசல் சித்தன் வாசல் அன்றோ அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இல்லை, சித்தன் வாசல் அப்படிங்கிறக்குரிய பொருள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, தொண்டாடிற்று கொண்டாடுகின்ற பாவலன். பாவலன் அப்படிங்கிறத யாரை நம்ம சொல்லுவோம்? பாடல்களை ஏற்றக்கூடிய மாபெரும் தலைவன் அப்படின்றவங்கள தான் பாவலன் அப்படின்றோம். அப்போ தொண்டாடிற்று கொண்டாடுகின்றன அத் அனைவரும் போற்றி புகழ்ந்து கொண்டாடக்கூடிய பாவலன் அப்படிங்கிறது குரு குறிப்பிடுறாங்க. படைக்கொள்ளும் மாபெரும் தலைவன், அத்தகைய சிறப்பு மிக்க தலைவன், எல்லாருக்கும் தலைவன் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. மானிட பிறவியின் மயக்கம் தீர்த்து மண்ணுலகில் விண்ணுலக பெருமக்களை. மானிட பிறவியின் மயக்கம், மானிட பிறவியின் மயக்கம் அப்படிங்கிறத குரு எதை குறிப்பிடுறாங்கன்னா, நம்ம திருப்பி திருப்பி நம்ம பிறப்பு எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஏன் பிறப்பெடுத்துட்டே இருக்கோம்? பிறப்பை ஏன் எடுக்கிறோன்ற காரணமே தெரியாமல் நம்ம இருக்கிறனால தான் பிறப்பெடுத்துட்டே இருக்கோம். ஒரு ஒரு மனிதனும் திருப்பி நம்ம ஏன் பிறப்பெடுக்காமல் இருக்கணுன்றதை உணர உணர்ந்தால் மட்டும்தான் நம்ம பிறவா நிலை அடைய முடியும், முக்தி பேராண்மையை அடைய முடியும். அத்தகைய ஏன்ற கேள்விக்கு பதில் அனைத்திற்கும் விடை கொடுக்கக்கூடிய வாசல் சித்தன் வாசல். குருவானவர் ஒரு மனிதனுடைய மயக்கத்தை வந்து தீர்த்து அவனுக்கு தேவையான எல்லா ஆற்றல்களையும் சக்திகளையும் வந்து கொடுத்து மீண்டும் பிரவாநிலை எய்வதற்கு தேவையான ஆற்றல்களை வழங்கக்கூடிய வர். அவர் அத்தகைய மாபெரும் சக்தி மிக்க குருவானவர் இருக்கக்கூடிய வாசல் எதுனா சித்தன் வாசல். சித்தர் பதினெண்பர்களின் தலைவனான எம்பெருமான் ஈசன் உருக்கொண்டு சித்தநாதனாக, சித்தநாதன், சித்தன் சித்தர்கள், நாதன் தலைவன், அனைத்து சித்தர்களுக்கும் தலைவராக விளங்கக்கூடிய, பதினெட்டு சித்தர்களுக்கும் தலைவராக விளங்கக்கூடிய ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் அவர்களை தான் குறிப்பிடுறாங்க. ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் வந்து ஈசன் சிவபெருமானோட ஒரு ரூபம் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. அத்தகைய சிறப்பு மிக்க ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் அவர்கள் இருக்க உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய வாசல் எதுன்னா சித்தன் வாசல். அவர் இருக்கக்கூடிய அந்த வாசல்ல வந்து நம்ம வந்து சேரும் போது நம்மளோட மயக்கத்தையும் தீர்த்து நம்மளுக்கு நிறைய சக்தி ஆற்றல்களையும் வந்து கொடுத்து நம்மளுக்கு மீண்டா பிறவா நிலையையும் முக்தி நிலையையும் அவர் கொடுப்பார் அப்படிங்கிறத தான் குரு குறிப்பிடுறாங்க. இதோட மேற்கொண்டு என்னெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குன்றதை குறிப்பிடுறாங்கன்னா, வருவித்து பிறப்பெடுத்த காரணங்கள் பல ஈக்கணம் நிகழ்ந்து கொண்டிருக்க நீ யார் என்று உணர வேண்டாமோ, உணர வேண்டும் என நினைக்கும் வண்ணம் வந்து சேர வேண்டிய வாசல் சித்தன் வாசல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. வருவித்து பிறப்பெடுத்த காரணங்கள் பல ஈக்கணம் இருக்க அப்படின்னா என்னன்னா, நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக, அது நம்மளோட ஆசைகளாக இருக்கலாம், இல்லை இல்லை நம்ம பண்ண நல்வினை தீவினை பயனால் திருப்பி திருப்பி நம்ம வந்து பிறப்பெடுக்கலாம். அதான் வருவித்து பிறப்பெடுத்த காரணங்கள் நிறைய இங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்கும் போது முதல்ல நீ யார் அப்படிங்கிறத உணரணும். நீ யாருன்னு உணர்ந்தா மட்டும்தான் மீண்டும் பிறவாமல் இருக்கிறது கூடிய அடித்தளமாக அமைக்க முடியும் அப்படின்றாங்க. அதை நீ உணரணுமா, சித்தன் வாசலுக்கு நீ வரணும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, தீர்த்தாள வேண்டிய தீவினைகளை களைந்து எடுத்து கற்றதோர் நிலையினை அறிந்து உணர வருகை புரியும் வாசல் சித்தன் வாசல் குறிப்பிடுகின்றாங்க. தீர்த்தாள வேண்டிய தீவினைகள், தீவினைகள்னா கெட்ட செயல்கள். எது எது தீர்த்தாள வேண்டியதுன்னா தீர்த்து அதை வந்து ஆராய்ஞ்சு இது தவறு அப்படிங்கிறது நம்மளோட மனமும் நம்மளோட உணர்வும் உணர் உணர்ந்து களை எடுத்து அப்படிங்கிறதுனா அது வேரோட பிடுங்கி போட்டுறணும். அப் அப்படி கூடிய ஒரு நிலையும், கற்றதோர் நிலையினை அறிந்து, நம்ம நிறைய விஷயங்கள் படிப்போம், கேட்போம், செய்வோம். ஆனால் அதை பார்த்தோன்னா நம்ம முடிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் அப்படி இல்லாமல் நமக்குள்ளே அதை வந்து ஆராய்ந்து பார்த்து எது சரி எது தவறுன்னு உனக்கு நீயே வந்து கலைந்து எடுக்கணும். அதற்குரிய ஆற்றல்கள் வந்து கிடைக்கக்கூடிய வாசல் எதுனா சித்தன் வாசல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மூணாவது என்ன குறிப்பிடுறாங்கன்னா, பண்பட்டதோர் பாசறை பாவையரும் பூவையரும் அரசனும் ஆண்டியும் கண்டுணர்ந்து கரை கொள்ளும் வாசல் சித்தன் வாசல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பண்பட்டதோர் பாசறை அப்படிங்கிறது என்னன்னா, பண் பண்பற்றது அப்படிங்கிறது என்னன்னா, ஆர் ஆல்ரெடி நம்ம வந்து தெளிவாகி இது சரி இது தவறு இது பண்ணணும் இது பண்ணலை அப்படிங்கிறது ஒரு தெளிவான மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்களும், பாவையர்னா பெண்களும், பூவையர் எல்லாருமே, அரசனும் ஆண்டியும், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், எப்பேற்பட்ட மக்களும், உயர்நிலையில் இருக்கவங்களும் சரி, தன்னைத்தானே அறியாமலும் தாழ்நிலையில இருந்து அதை தேடி நோக்கி செல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் வரக்கூடிய வாசல் எதுன்னா சித்தன் வாசல்ன்றாங்க. அப்படின்னா என்ன குரு குறிப்பிட்றாங்க? சித்தன் வாசலுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே ஈக்குவலானவங்க, இதில் வந்து உயர்ந்தவர் தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது, முக்தி நிலை தான் மெயின் அப்படின்னு சொல்லி சொல்லி குறிப்பிட்றாங்க. காரணமற்று காரணம் கொண்டு கடந்தாக வேண்டிய வாசல் சித்தன் வாசல். இவ்வளோ இது நம்ம குறிப்பு குரு குறிப்பிடும் போது நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் தோணும், ஏன் இங்கே வரணும், வந்ததுனால என்ன ஆக போகுது? முன்னாடியே அவர் குறிப்பிட்டிருந்தாலும் ஒரு ஹியூமன் பீயிங்கை நம்ம மனசில் வந்து தோணும், ஏன் அதுக்காக வரணும், அங்கே என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத வந்துட்டு நம்ம வந்து யோசிப்போம். இப்போ வீடியோ பார்க்கும்போது நீங்களே வந்து யோசிப்பீங்க, இதெல்லாம் உண்மையா, இதை எப்படி குறிப்பிட்றாங்க, வர்றதுனால நம்மளுக்கு நிஜமாலுமே நடக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து யோசிப்பீங்க. அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க காரணமற்று காரணம் கொண்டு. காரணம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ எப்படி வந்து ஒரு ரூமில் வந்து வெற்றிடமாக இருந்தாலும் அதுக்குள்ளே வந்து காற்று இருக்குது, காற்று வந்து நம்ம கண்ணுக்கே வந்து தெரியாது, ஆனால் அதுக்குள்ளே இருக்குது. அந்த மாதிரி தான் குரு குறிப்பிடுறாங்க. இத்தகைய காரணமற்று காரணம் கொண்டு, அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கும். நம்ம கடந்தாக வேண்டிய வாசல் எதுன்னு கேட்டால் இத்தகைய சித்தன் வாசல். சித்தன் வாசலுக்கு வரும்போது நமக்குள்ளே எவ்வளோ பெரிய மாற்றங்கள்லாம் நடக்கும். மாற்றங்கள் நடக்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம காரணமற்று நம்மளோட சிந்தனையை வந்து தெளிவாக வரணும், வந்தும் தெளிவாக கேட்க முடியும். அதுக்கு வா சேர வேண்டிய வாசல் சித்தன் வாசல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கலியுகத்தின் முற்றும் வாசல் சித்தன் வாசல். வாயிற் கதவுகள் இன்றி வானுயர்ந்த பிறப்பில்லா நிலையினை கண்டுணர காத்திருக்கும் வாசல் சித்தன் வாசல் அப்படின்னு சொல்லி குரு முடிக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம சித்தன் வாசல்ல எது குறிப்பிடுறாங்க, தெளிவாக குறிப்பிடுறது என்னன்னா முக்தி நிலை, பிறவாநிலை. பிறவாநிலை நடக்கணும் அப்படின்னா சித்தன் வாசலுக்கு வரணும். சித்தன் வாசலுக்குள்ளே வரும்போது என்னென்னலாம் நமக்குள்ள மாற்றத்தை நிகழ்த்துவாங்க, என்னென்ன நிகழும் அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட்டாக வந்து இன்றைக்கி நம்ம வாயிற்கதவு மூணில் வந்து பார்த்துருக்கோம். இதில் குரு குறிப்பிட்டிருக்கிறத நீங்களும் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். அப்போ அதனால தான் ஒரு தெளிவான நிலை பிறக்கும். வாயிற்கதவு நான்கில் சித்தன் வாசல்குள்ளே செல்வதற்கு நம்மளுக்குள்ளே என்னெல்லாம் தேவைப்படுது, நம்ம என்னெல்லாம் நம்மளை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், என்னெல்லாம் அதுக்கு தேவை அப்படிங்கிறத குரு அடியவனுக்கு என்னெல்லாம் உணர்த்தி குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத வாயிற்கதவு நாளில் நாம் பார்ப்போம். அனைவரும் சித்தன் வாசலுக்கு வருக. நன்றி. குருவே சரணம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.